மார்ச் 21 வெள்ளிக்கிழமை. ஜீவனும் பரிபூரணமும். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். யோவான் 10:10. கர்த்தர் மனுஷனை சிருஷ்டித்த போது அவனை ஆரோக்கியமுள்ளவனாகவும் பலன் உள்ளவனாகவும் வல்லமையும் சத்துவமும் உள்ளவனாகவும் தான் சிருஷ்டித்தார். ஏதேன் தோட்டத்திலே எந்த வியாதியும் நோயும் இருந்ததில்லை. அன்புள்ள சிருஷ்டிகர்த்தர் ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஏதேன் தோட்டத்திலே இறங்கி உலாவினார். அந்த தோட்டமெல்லாம் தெய்வீக ஆரோக்கியத்தினால் நிரப்பப்பட்டிருந்தது. மனுஷனுக்கு தெய்வீக ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியாக ஏதேன் தோட்டத்திலே ஜீவ விருட்சத்தை கர்த்தர் முளைக்க பண்ணினார். அவன் ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டு ஜீவனிலே வளர்ந்து ஜீவனிலே ஆளுகை செய்ய வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாயிருந்தது. மனிதன் நோய்வாய்ப்பட வேண்டும் என்பதோ பலவீனம் அடைய வேண்டும் என்பதோ அன்புள்ள பிதாவின் சித்தமாய் இருந்ததில்லை. பிதாவாகிய தேவன் வியாதிப்பட்டார் என்று வேதத்தில் எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. குமாரனாகிய தேவன் பலவீனமடைந்து ஊழியத்திற்கு செல்லாமல் கஷ்டப்பட்டார் என்றும் எங்கும் காண முடியாது. அதுபோலவே பரிசுத்த ஆவியானவரும் வியாதிப்பட்டவரல்ல. கேரூபின்களும் சேராபின்களும் வியாதிப்படவில்லை. இனி வரப்போகிற 1000 வருட அரசாட்சியிலும் வியாதி இல்லை, நித்தியத்திலும் வியாதி இல்லை. ஆனால் எப்பொழுது மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனானோ, விலக்கப்பட்ட நன்மை தீமை அறியும் கனியை புசித்தானோ, அப்பொழுதுதான் முதன் முறையாக வியாதியும் மரணமும் மனிதனை ஆட்கொண்டன. கர்த்தர் திட்டமும் தெளிவுமாய் ஆதாமிடம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆதியாகமம் 2:17. சில மொழிபெயர்ப்புகள் நீ அந்த கனியை புசிக்கும் நாளிலே நிச்சயமாகவே சாவு உனக்குள் ஆரம்பிக்கும் என்று அந்த வசனத்தை மொழிபெயர்த்துள்ளன. ஆதாமனுடைய மீறுதலினாலே அவன் மூலமாய் மரணம் உலகத்தை ஆட்கொண்டது. ரோமர் 5:17. ஆதாம் ஏவாள் பாவம் செய்தபோது அவர்கள் தேவனை விட்டு தூரமாய் போனார்கள். அவர்களுடைய உள்ளம் இருளடைந்தது. அவர்களுடைய சரீரம் பாதிக்கப்பட்டது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் சாறு அவருடைய நரம்புகளிலே இரத்த நாளங்களுக்குள்ளே வந்தபோது அது பலவீனத்தையும் நோயையும் மரணத்தையும் கொண்டு வந்தது. இரத்த அணுக்களிலே வளர்ச்சி குறைவை கொண்டு வந்தது. அதன் விளைவாக மூப்பும் வயோதிபமும் மரணமும் தவிர்க்க முடியாதவையாகிவிட்டன. நாம் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் நமக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தார். யோவான் 10:10 என்று வேதம் சொல்கிறது. தேவ பிள்ளைகளே, பாவங்களை உங்களை விட்டு அகற்றி பரிசுத்தமாய் வாழ ஒப்புக் கொடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடுவார். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. 1 தெசலோனிக்கேயர் 5:23.